பாசிசம் வீழட்டும், india வெல்லட்டும். இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் மூலம் dravidamodel ஆட்சியின் இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியின் சாதனை, திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் tamilnadu ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்த சாதனைகளை வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்று தமிழகத்தில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் சமமான கல்வி என்பதற்காக நூற்றாண்டு மாடல் tamilnadu நீதி கட்சி தொடங்கி kalaignar அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து இன்றைக்கு dravidamodel ஆட்சியினுடைய நாயகராக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி காலத்திலும் தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குவதில் இந்தியாவில் tamilnadu இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. இதை முதலாம் இடத்திற்கு முன்னேற்றுவதற்கான முயற்சியில்தான் dravidamodel ஆட்சி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் முதலாம் ஆண்டு மட்டும் இருந்த இலவச கல்வியை kalaignar அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முழு படிப்புக்கும் கல்வி இலவசமாக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தலைவர் kalaignar அவருடைய ஆட்சி காலத்தில் சமச்சீர் கல்வி கொண்டு வந்ததன் மூலமாக தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியே ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கொரோனாவுடைய சீற்றம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். கல்விக்கு போக முடியாத நிலை மாணவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த அசாதாரணமான சூழ்நிலையில் இடைநிற்றல் கல்வியில் ஏற்பட்டுவிடக் கூடாது, மாணவர்களுடைய கல்வித்திறன் பாதிப்படைந்து விடக் கூடாது என்பதற்காக இல்லந்தோறும் கல்வி என்கின்ற ஒரு மாபெரும் திட்டத்தை, இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியான திட்டத்தை, மாணவர்களுக்கு கல்வித்திறனை மேம்பாடு அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டமாக இன்றைக்கு அனைவராலும் பாராட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. அன்றைக்கு kalaignar அவருடைய ஆட்சி காலத்தில் anna நூற்றாண்டு நூலகம் chennai யில் அமைத்து மாணவர்களுக்கு ஏதுவான பாட புத்தகங்கள் கிடைப்பதற்கான வழிவகை செய்தார் அன்றைக்கு kalaignar அவர்கள். அதனைத் தொடர்ந்து dravidamodel ஆட்சியில் madurai யில் kalaignar நூற்றாண்டு நூலகத்தை வடிவமைத்து இன்றைக்கு தென் மாவட்டங்களில் உள்ள மாணவர்கள் உயர்கல்வியில் ஏற்றம் பெறக்கூடிய வகையில் உயர்கல்வி பெறுவதற்கு ஏதுவாக அந்த kalaignar நூற்றாண்டு நூலகத்தில் பாடப்புத்தகத்தினை பெறக்கூடிய வகையில் அந்த நூலகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் அனைவராலும் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம். எத்தனையோ ஏழை குடும்பங்களில் காலை உணவு வழங்கப்படாத ஒரு சூழல் இருந்திருக்கலாம், அதனால் பள்ளிக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கலாம். அந்த சூழலை தவிர்ப்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டம், காலை பள்ளிக்கு நமது குழந்தை சென்றால் பள்ளியில் உணவு கொடுக்கின்றார்கள், அதை சாப்பிட்டு அவர்கள் படிப்பார்கள் என்பதற்காக அந்த மாணவர்கள் பள்ளிக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு கல்வியை உயர்த்தக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைந்திருக்கின்றது. அது மட்டுமா, பெண் மாணவர்கள் உயர்கல்வியில் படிக்கின்ற போது மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற அம்மையர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய பெயரில் இந்த புதுமை பெண் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
அதோடு மட்டும் நிறுத்திவிடவில்லை, மாணவிகளுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் இல்லை, மாணவர்களுக்கும் தருகின்றேன் என்று சொல்லி இந்த பட்ஜெட்டில் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலம் உயர்கல்வி படிக்கின்ற ஆண் மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு திராவிட மாடல் அரசு கல்வியில் புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி தொடர்ந்து கல்வியில் புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசுடைய பயணத்தில் கல்வியை யாராலும் பறிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சொத்து. எனவே கல்வியை கற்று இந்த சமுதாயத்தில் உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அதற்கான முயற்சியில் தான் எண்ணற்ற திட்டங்களை கல்வியின் வளர்ச்சிக்காக திராவிட மாடல் அரசு கொண்டு வந்திருக்கின்றது என்பதை நாட்டு மக்களுக்கு நீங்கள் பட்டியலிட்டு சொல்ல வேண்டும். இதற்காக தான் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்கின்ற குரலின் மூலமாக பிரச்சார களத்தை நாடாளுமன்றத்திற்காக பயன்படுத்த சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் வீடு வீடாக செல்லுங்கள், கல்வியில் மாணவர்களுக்கு செய்த திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்களை எடுத்துரைங்கள். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை பாதுகாத்து இந்திய கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்திய நாட்டினுடைய பெருமையை பாதுகாக்க உதவுகின்ற வகையில் இந்த ஸ்டாலினின் குரல் பயன்படட்டும்.